இந்தாங்க வேலிப்பருத்தி. இந்த வேலிப்பருத்தி காய் வந்து பெருக்க போகிறோம். இந்த பெருக்கலாம் இது போல் பஞ்சு போல் வெடிச்சு பஞ்சு பஞ்சாக வந்துடும். நிறைய இடத்துல பஞ்சு பஞ்சாக ஆகிட்டு இருக்கு.
நீ பறி, நான் வீடியோ பண்ணுறேன், இல்லை நான் பறிக்கிறேன்.
இந்த பெருக்க போகிறோம். அப்படியே இருக்காங்க. அப்படியே இந்த மாட்டு கொம்பு போல் ரெண்டு ரெண்டு டபுள் டபுளாக இருக்கும் அந்த வேலிப்பருத்தி. இந்த மழை டைமில் கிடைக்கும். ரெண்டு ரெண்டாக வரும் பாருங்கள். பெருச்சா பால் வரும். இந்த வேலிப்பருத்தி தான் பெருக்கி வந்திருக்கோம். இங்கே போகிற வழியில் கிடச்சிது. இந்த குன்னத்தூருக்கு ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தோம். போயிட்டு வரும்போது டூ வீலர் வந்துட்டு இருந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலிப்பருத்தி கிடச்சிது. அப்படியே இந்த வேலிப்பருத்தி பறிச்சுடுங்க பாருங்கள் காய். இந்த மாட்டு கொம்பு போல் ரெண்டு ரெண்டு காயாக தெரியும் பார்க்குறதுக்கு. இந்த காய் தான் பறிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த காய் பறிச்சுட்டு ஒரு ரெசிபி செய்யலாம், சூப்பராக செய்யலாம். ஒரு கார குழம்பு செய்யலாம், பழம் வச்சு கூட செய்யலாம். அதில் உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையும் இந்த காயில் இருக்குது. ஓகேங்களா? இது உள்ள எப்படி க்ளீன் பண்ணுறதால ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கனால காய் பறிச்சிடலாம்.